நான் ஒரு காமெடி ஃபர்ஸ்ட் காமெடி சொல்லிட்டேன். சொன்ன உடனே திருப்பி அதை நான் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு வந்து சிரிப்பு வரல. ஸோ இதே மாதிரி தான் லைஃப்லையும், இந்த காமெடி மாதிரி தான் லைஃப்லையும் ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ணி ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதே ப்ராப்ளம், அதே இஷ்யூ, அதே இன்சிடெண்ட்டை நினச்சி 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 நம்மளோட லைஃப் லாங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதனால் மன வருத்தத்தில் இருப்போம். ஸோ இதே மாதிரி தான் வாழ்க்கையும். ஒரு டைம் உங்களுக்கு சிரிப்பு வரல இல்லை, ஒரு டைம் நான் சொல்லிட்டேன், திருப்பி நான் ரிப்பீட் பண்ணும்போது உங்களுக்கு சிரிப்பு வரல இல்லை. ஸோ அதே மாதிரி தான் லைஃப்பில் ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி அதே ப்ராப்ளம் திருப்பி நடந்தாலும் நீங்கள் அதுக்கு ஃபேஸ் பண்ண அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணிட்டு எப்படி போகணும் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கணும். அதுக்காக அதே இன்சிடென்ட் அதே விஷயத்தை நினச்சி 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 லைஃப் லாங்காக வந்து நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வந்து அவர் அந்த விஷயத்தை கொண்டு வராரு. கொண்டு வந்தோடனே இந்த அரங்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுந்து நின்று கை தட்டுது. ஸோ அது மாதிரி தான் லைஃப்பில்.